ஒய் பாரத் மேட்டர்ஸ் அப்படின்னு ஒரு அற்புதமான புத்தகத்தை எழுதியிருக்கிறார் வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் அவர்கள். சமீபத்தில் அந்த புத்தகத்தை மோடி அவர்கள் கையாலேயே அதை வெளியிட்டார். அதில் அவர் பல விஷயங்கள் சொல்லியிருக்கிறார். குறிப்பாக எழுபத்தி ஐந்து ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு இந்தியாவுடைய வெளியுறவு கொள்கைங்கிறது எந்த அளவுக்கு மாறி இருக்கிறது அப்படின்னு சமீபத்தில் ஏஎன்ஐயுடைய முக்கிய செய்தி அந்த அமைப்பாளர் ஸ்மிதா பிரகாஷ் அவர்களோடு ஒரு நேர்காணல் கொடுத்திருக்காரு. அதில் பல விஷயங்கள் அவர் பேசியிருக்கார். அதில் அவர் வந்து இந்தியாவை பொறுத்தளவு இரண்டு பாலிசி அப்படிங்கிறத ஒன்று சொல்கிறார். ஒன்று வந்து நேருவுடைய சிண்டியா, அதாவது சைனா இந்தியா பாலிசி, அது வந்து ஒரு ரொமான்டைசேஷன், ஒரு ரொமான்டிக்கான ஒரு பாலிசி. வேறஸ் மோடி அவர்கள் ஃபாலோ பண்ணுறதுங்கிறது சர்தார் பட்டேல் அவர்களுடைய ரியலிசம், அதாவது யதார்த்தத்திற்கு உட்பட்ட வகையில் தான் நம்முடைய வெளியுறவு கொள்கை இருக்கணும் அப்படிங்கிறது மாதிரியான அந்த பாதையை தேர்ந்தெடுத்து நாம் செய்து கொண்டு இருக்கிறோம். அதனால தான் அவர் மோடியை பற்றி, குறிப்பாக அந்த சைனா உறவை பற்றி சொல்லும்போது ரொம்ப வெரி ப்ரெக்மேட்டிக் அப்ரோச் இருக்குது மோடிக்கிட்ட அப்படின்னு. குறிப்பாக அந்த எல்ஏசியில் இப்போ வரைக்கும் நான்கு வருடங்கள் ஆகிவிட்டது, சைனா தொடர்ந்து அங்கே ஏதோ தொல்லை கொடுத்து கொண்டே இருக்கிறது. ஆனால் அந்த தொல்லையை தீர்க்கும் வரை உங்கள்கிட்ட வந்து இந்த சமரசங்கிற பேச்சுக்கே தயாராக இல்லை இந்த நாடு அப்படிங்கிறதுல மோடி மிகவும் தெளிவாக இருக்கிறார். இந்த பாலிசி தான் நம்ம எல்லா இடத்துலையும் கடைபிடிக்கிறோம். இந்தியா is first, இந்திய மக்களுடைய நலன் தான் முதல் அப்படிங்கிற அடிப்படையில் நாம் செயல்படுகிறோம். இது வந்து நேருவின் சித்தாந்தத்தோடு இந்த அரசு செயல்படவில்லைங்கிறத சொல்லியிருக்கிறார். இந்த செய்தியை எப்படி பார்க்குறீங்க?
சார், நேருவினுடைய ஃபெயிலியர் எங்கன்னா தேசமா சித்தாந்தமா அப்படின்னு பார்க்கும்போது அவர் சித்தாந்தத்தின் பக்கம் போயிட்டாரு, தேசத்தின் பக்கம் போகலை. அதான் பிக்கஸ்ட் ஃபெயிலியர்.
அவருடைய சிந்த அவராக கற்பனையாக வைத்துக் கொண்டார்.
அவராக கற்பனை பண்ண ஒரு சித்தாந்தத்தின் பக்கம் போய்விட்டார். ஆகையினால அந்த சித்தாந்தத்தை சேர்ந்த நாடு நம்மளை வந்து சு கசக்கி புடியும் போது கூட அந்த நாடு சரியானா நாம் சரியாயிருவோம்னு ஒரு நம்பிக்கையில் பைத்தியக்காரத்தனமாக பண்ணார். யாரும் மறக்க முடியாது. அவருடைய சித்தாந்தத்தினுடைய தாக்கம் என்பது தேச மக்கள் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லை என்ற சிந்தனையை அவருக்கு உருவாக்கிட்டது. இப்போ ஆகையினால தான் யூஎன் செக்யூரிட்டி கவுன்சிலில் முதல்ல இந்தியாவுக்கு கிடைத்த இடத்தை சைனாவுக்கு கொடுக்கக்கூடிய அளவுக்கு அவருடைய மனப்பான்மை இருந்தது. அது இன்ன வரைக்கும் நாம் பெர்மனன்ட் இடம் கிடைக்காம என்ன கஷ்டப்பட்டுட்டு இருக்கோங்கிறத நம்ம பார்த்து கொண்டு இருக்கிறோம். அது பெரிய தப்பு. பஞ்சசீலத்துக்கு போனார். என்ன ஆச்சு? அவர் போன அடுத்த நிமிஷம் சைனா நம்ம மேலே
வார்
போர் தொடுத்தார்கள். அதாவது நீ அதாவது நீயும் தமிழில் சொல்லுவாங்கள்ல, நீ அரிசி கொண்டு வா, நான் உமி கொண்டு வரேன், ரெண்டு ஊதி ஊதி திங்களாங்கிற மாதிரி.
ஊதி ஊதி திங்கலாம்.
இது ஒரு பைத்தியகாரத்தனமான ஒரு பாலிசியை நேரு பண்ணிட்டு இருந்தார். நேருவுக்கு ஒரு அப்சல்யூட் மெஜாரிட்டி இருந்தது. ஆனால் அவர் நினைத்திருந்தால் அன்னைக்கு மொத்த இந்தியா அவர் பின்னால் இருந்தது. அவர் நம்பி இந்தியா ஒப்படைக்கப்பட்டது. ஆனால் நேரு வந்து இந்தியாவை தன்னை மக்களை அவர் பிட்ரை பண்ணிட்டாருங்கிறதான் நான் உண்மையாக சொல்லுவேன். ஏன்னா அவர் ஒரு நாத்திகவாதியாக இருந்து கொண்டு இன்னைக்கு இருபத்தி ரெண்டாம் தேதி பிரம்மாண்டமான ராமர் கோயில் வர இருக்கிறது. அதுக்கு முதல் தடையாக இருந்தவர் நேரு. யார் இல்லைன்னு சொல்லவே முடியாது. முதல் தடையாக இருந்தவர் நேரு. அன்னைக்கு அந்த அத்தாரிட்டிஸ், அரசாங்கத்தினுடைய அதிகாரிகள் அதுக்கு ஃபேவராக இருந்த போது கூட நேரு இல்லை என்பதை நம்ம பார்க்குறோம். அப்போ நேருனுடைய சித்தாந்தத்தால் இந்தியா பின்னெடுக்கப்பட்டது, சோசலிசம் கம்யூனிசம் சித்தாந்தத்தால். ராஜீவ்காந்திக்கு ஒரு அப்சல்யூட் மெஜாரிட்டி கிடைச்சது, நானூறு சீட்டுக்கு மேலே கிடைச்சது.
நானூறு சீட்டுக்கு மேலே இருந்தது.
ஆனால் ராஜீவ்காந்திக்கு ஆசை இருந்தது, அனுபவம் இல்லை. மிஸ்டர் கிளீன்னு வந்தார். மிஸ்டர் கிளீன்னு வந்தவரே மிஸ்டர் போல்ட் ஆக்கிட்டாங்க. ஏன்னா அவரால் க்ளீனாக இருக்க முடியலை. நீ சிவில் ஏரியாவில் லஞ்சம் பண்ணாதான் மக்களுக்கு தெரிஞ்சு போயிடும், நீ மிலிட்ரியில் பண்ண ஆரம்பிக்கலான்னு போஃபோர்ஸில் ஆரம்பித்து அவரை கவுத்தி விட்டுட்டாங்க. அடுத்து யாரையாவது நாம் பாராட்டணும்னா இந்திய மக்களை பாராட்ட வேண்டும். ரெண்டாயிரத்து பதினாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாற்று அரசியலை முன்வைத்த மோடிக்கு ரொம்ப தெளிவாக பெரும்பான்மை கொடுத்தார்கள். நீங்கள் கம்யூனிசத்துக்கும் ஜனநாயகத்துக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னா, சைனால இதுவரைக்கும் ஆட்சி ஒரே ஆட்சி, மாறாத ஆட்சி. ஆகையினால அவங்க மற்ற நாடுகளுடைய நிலத்தை எல்லாம் அபகரித்து கொண்டு அபகரித்து கொண்டு அது ஒரு பாலிசியாக வைத்து கொண்டிருக்கிறார்.
எக்ஸ்பானிஷ் பாலிசி,
எக்ஸ்பானிசம்ங்கிறது அவங்களுடைய பாலிசி. அந்த இடத்துல அவங்க மாறவே இல்லை. அவங்களுக்கு என்ன நம்பிக்கைன்னு நீங்கள் சொன்ன மாதிரி இன்னைக்கு நாலு வருஷம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து இன்ன வரைக்கும் நாலு வருஷம் எல்ஏசியில் ஒரே பிரச்சனை இருந்து கொண்டு இருக்கிறது. ஏன் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது மோடி மாறிட்டாருன்னா தனக்கு ஏன் இந்த அரசாங்கம் வந்துடுதுன்னா, ஏன்னா அவருக்கு ஏற்ற அரசாங்கம் தான் இதுவரைக்கும் இந்தியாவில் இருந்தது. நீங்கள் ஒரு ஏகே ஆண்டனி பார்டர் எப்படி இருக்கணும்னு பார்லிமெண்ட்டில் நீங்கள் பேசினது, இந்தியா பாதுகாக்க இருக்க வேண்டும், பார்டர்லாம் கண்டுக்காமல் இருக்கணும், சைனாக்காரன் வந்தால் வந்துட்டு போகிறான், நீ ரோடு போட்டால் அவன் ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்துடுவான் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தான்
அதற்கு நிதியும் இல்லைன்னு வேற சொன்னார்.
சொல்கிற அளவுக்கு தான் இருந்தது. ஆனால் மோடி அவர் எடுத்த உடனே நேஷன் ஃபஸ்ட் என்று ஒரு பாலிசி எடுத்தார். நீங்கள் கொள்கையெல்லாம் விட்டுருங்க சார், நீங்கள் ஹிந்துத்துவா ஹிந்துத்துவா இல்லை, நீங்கள் கம்யூனிஸ்ட் கம்யூனிஸ்ட் இல்லை, நீங்கள் சோசலிஸ்ட் சோசலிஸ்ட் இல்லை, முதல்ல நேஷன் ஃபஸ்ட். இந்த இடத்துல நேஷன் ஃபஸ்ட் அப்படிங்கிறத நேரு எடுத்திருந்தால் இந்த பிரச்சனை வந்திருக்காது. நேஷன் ஃபஸ்ட்டுங்கிற பிரச்சனையை நேரு எடுத்திருந்தால் காஷ்மீர் பிரச்சனை வந்திருக்காது. அவர் நேஷன் ஃபஸ்ட்டுங்கிறத விட நேரு ஃபஸ்ட்டுன்னு ஒரு கொள்கையை எடுத்து விட்டார். ஆகையினால என்னாச்சு, பல இட பல நாடுகளில் சமரசம் சமரசம்னு போய் இன்னைக்கு உலக நாடுகளினுடைய அதிபர்கள் மோடியை சொல்லுகிறார்கள், மோடி வந்து நேஷன் இடத்துல அன்காம்ப்ரமைசிங்காக இருக்கிறார்கள். இப்போ சமீபத்தில் ரஷ்யாவினுடைய அதிபர் அதை பற்றி பேசியிருக்கிறார். அதைத்தான் ஜெய்சங்கர் எடுத்துக்கார். ஒன்றும் இல்லை, சமீபத்தில் கத்தாருங்க எட்டு பேரை தூக்கில் போட்டாங்க, எட்டு பேரை தூக்கில் போட்டாங்க. எட்டு நேற்று வந்து முந்தா நேற்று வந்து தண்டனை குறைப்பு.
குறைப்பு.
என்ன நடந்தது? யாரும் செய்யாத ஒரு வேலையை பண்ணாங்க. கத்தார் நாட்டினுடைய மொத்த எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டுடைய அடி ஒரு அடி ஒரு சைபர் அட்டாக் இந்தியா நடத்தினது. இதுவரைக்கும் சைபர் அட்டாக் யார் நடத்தியிருக்கா? இன்னைக்கு நீங்கள் சொல்கிறீங்க அமெரிக்கா வந்து பின்லேடனை அங்கே தூக்கி போட்டது, எங்கே பாகிஸ்தான்ல தூக்கி போட்டது. இன்னைக்கு இந்தியா தனக்கு எதிரானவர்களை தூக்கி போட்டுட்ருக்கு. அரசாங்கம் போடுகிறதா யார் போடுகிறதா பிரச்சனை. அப்போ நேஷன் ஃபஸ்ட் அப்படின்னு ஒரு கா பாலிசி வந்ததுனால சைனா இப்படி ஒரு இந்தியாவை எதிர்பார்க்கவில்லை. ரியலிஸ்டிக் இந்தியாவை ஒன்றும் இல்லை sir, toy sir, toy China பொம்மை, பொம்மைனாலே சைனா. அதுக்கு நரேந்திர மோடி வந்து ஒரு டாய் கிளஸ்டர் கொண்டு வந்து இன்னைக்கு டாய் இண்டஸ்ட்ரியில் சைனாக்கு வழி இல்லைன்னு கொண்டு வந்திருக்கிறார். ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்தில் பார்த்து கொண்டிருக்கிறாங்க. தீபாவளி பட்டாசு சைனா என்ன பண்ணி கொண்டிருந்தது எல்லாம் ஆப்ஸு
ஆப்ஸு கிட்டத்தட்ட நூறு ச நூற்றுக்கும் மேற்பட்ட ஆப்களை நம்ம தடை செய்ய
நூற்றி நாற்பத்தொம்போது ஆப் கிட்டத்தட்ட. அப்போது பார்வை என்ன இருக்கு? வர்த்தகம் வர்த்தகம், ஆனால் நாட்டினுடைய இன்ட்ரெஸ்ட் நாட்டினுடைய இன்ட்ரெஸ்ட். இதைத்தான் ஜெய்சங்கர் பாராட்டி இருக்கிறார். இன்னும் நான் அந்த புஸ்தகத்தை படிக்கலை, புஸ்தகமே இப்போ தான் வந்திருக்கிறது. நேற்று தான் ஆர்டர் பண்ணலான்னு யோசிச்சுட்ருக்கேன். ஆர்டர் பண்ண பிறகு இன்னொரு நாள் அதை பற்றி தெளிவாக பேசுவோம். ஆனால் கண்ணுக்கு தெரிஞ்ச அவருடைய இன்டர்வியூ வெளியில் வந்த எல்லாத்துலேயுமே அழகாக சொல்லியிருக்காரு. நேரு ஃபாலோ பண்ணது வந்து சைனாட்டை வந்து ஒரு ரொமான்டிசிசம். ஏன்னா ரொமான்டிசிசம்னா ஒரு காதல், ஒரு அன்பு. ஏன்னா அவருக்கு கம்யூனிசத்தின் மேலே இருந்த ஒரு பற்று அப்படிங்கிறத ரொம்ப அழகாக சொல்லிட்டு, ஆகையினால அவர் ரியலிசத்தை பார்க்கவில்லை. என்றைக்கு உங்களுக்கு காதல் வந்ததோ அப்போ உங்களுக்கு
காது க காதல் கண்ணை மறைக்கும் அப்படிங்கிறது
கண்ணை மறைக்கு, அது நேருவுக்கு மறைத்தது அப்படிங்கிறத ரொம்ப அழகாக சொல்லிட்டு, இவருக்கு பேச்சலர், இவருக்கு அந்த காதல் எல்லாம் இல்லை அப்படிங்கிறத அப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னு நான் எடுத்துக்கிறேன்.
ஒரு தனிப்பட்ட முறையில் அந்த காதல் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் இந்த தேசத்தின் மீது அதிகமாக காதலிக்கக்கூடிய நபர் தானே மோடி.
இல்லை, தேசத்தின் மீது மட்டும் காதல்னு சொல்ல முடியாதுங்க. அவருக்கு தன் கொண்ட கொள்கை மீதான காதல் அதிகமாக இருக்கிறது. இந்த நாட்டினுடைய ஏழை மக்கள் மீதான காதல் அதிகமாக இருக்கிறது. ஏழையின் சிரிப்பில் இறைவனே வேற யாராவது சொல்லிட்டு போகலாம், அவர் உண்மையிலே அதையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறார். அப்போ தேசத்தை தெய்வமாக மதிக்கிறார். அதுதான் அவருடைய தெய்வத்தின் மீது காதல் செய்ய முடியுமானா அது நம்ம இந்து தர்மத்தில் சனாதன தர்மத்தில் மட்டும்தான் பண்ண முடியும். அதையும் மோடி நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்.